பூமி பூஜை வந்து இந்த வாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கு பிறகு நீங்கள் வேகமாக வந்து அந்த பந்தல் அமைப்பது, இந்த கார் பார்க்கிங்கான வேலைகள், மக்களுக்கு வசதி செய்து கொடுக்கிற குடிநீர் மாதிரி விஷயங்கள், கழிவறை போன்ற விஷயங்கள், யார் யார் எங்கெங்கே உட்கார வைக்கணும், மேடை எப்படி இருக்கணும், தலைவர் வரப்போகின்ற பாதை எப்படி இருக்க போகின்றது போன்ற எல்லா விஷயங்களும் திட்டமிடுதல் எல்லாமே இருக்குது. அந்த பூமி பூஜைக்கு பிறகு நாங்கள் மோஸ்ட்லி அங்கே தான் இருப்போம். பொதுச் செயலாளரும் அங்கே தான் இருப்பாங்க. பொதுச் செயலாளர் வந்து இந்த மாவட்ட அழைப்பை கூட எவ்வளோ விரைவாக முடிக்கணுமோ முடிச்சுட்டு கிட்டத்தட்ட இங்கே தான் அவர் வந்து 24/7 நீங்கள் மாநாட்டு பந்தலில் தான் அவர் இருக்க போகிறாரு. அங்கேயே வந்து அருகாமையில் ஒரு வீடு பிடிச்சிருக்காரு. தலைமைக்கு யார் வரப்போறா, பொருளாளராக யார் வரப்போறா, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் யார் வரப்போறா போன்ற எல்லா விஷயங்களையும் கட்சி மாநாட்டிற்கு பிறகு நாங்கள் அறிவிப்போம். எனக்கே வந்து தினம் தினம் நூற்றுக்கணக்கான ஃபோன்ஸ் வருது. சார் நான் கட்சியில் சேரணும், இணையணும், நான் பங்கேற்றேன் சார், இப்போக்கி எனக்கு சார் மெம்பர்ஷிப் போடுங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபண்ட்ஸ் கொடுக்குறதுக்கு நாங்கள் வர்றோம், நாங்கள் வந்து எங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, நாங்கள் கொடியேற்றுறோம், நாங்கள் பலகை திறக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்களோட வர்றாங்க. பூக்கடை குமார் சொன்னேன், மத்திய சென்னையுடைய மாவட்ட தலைமையாக இருக்கார். அவர் தான் தலைவராக வரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. கிழக்கு மாவட்டம் பாலமுருகன் இருக்கார், அவர் தான் தலைவராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பட் ஆனால் இதெல்லாம் இன்டர்னலாக எங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச சில பேர் இப்போ ஒரு தம்பி ஒருத்தர் பேசுகிற மாவட்ட தலைமைக்குள்ளே இல்லை, அந்த எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. சார் நான் ஒரு 2 பஸ் பேசிட்டேன் சார் சொல்லி சொல்றார், நான் எங்கள் பகுதி மக்களை கூட்டிகிட்டு வரேன். 2 கோடி உறுப்பினர்களை சேருங்கள்னு தலைவர்கள் கட்டளை இட்டாருன்னா அதற்கான அர்த்தம் என்பது 2 கோடி உறுப்பினர்கள் 2024 எங்கள்கிட்ட இருந்தாங்கன்னா கேள்வியே இல்லை, நாங்கள் தான் முதலமைச்சர். தமிழக வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்தால் மட்டும்தான் உங்களை நீங்கள் சேர்த்துக்க முடியும். உங்களோட வயது வந்து 18 தாண்டி இருக்கலாம். 18 தாண்டின உடனே மெம்பர் ஆயிரம்னு ஆக முடியாது. நீங்கள் முதல்ல போய் ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வா. ஏன்னா நாங்கள் டேட்டா ஃபெச் பண்ணுறது ஓட்டர் ஐடியிலேருந்து ஃபெச் பண்ணுறோம், அப்படி இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், உதாரணத்துக்கு ஒரு 60 லட்சம் சொல்லி சொல்கிறேன்னா அந்த 60 லட்சமும் original authentic members.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில்.
மாநாட்டிற்கான பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பா?
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவங்க வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் போய், இன்னும் சொல்லப்போனால் எல்லா தொகுதிகளுக்கும் போய் மக்களை வந்து தலைவர் சார்பாக ஒரு பெரிய அழைப்பு விடுக்கிறார். ஒரு இன்விடேஷன், பர்சனல் இன்விடேஷன். அங்கே வந்து முக்கிய தலைவர்கள் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க தோழர்கள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஊராக போகிறார், எல்லா மாவட்டங்களுக்கும் போய் எல்லாத்தையும் கூப்பிடணும் அப்படிங்கிறத ஒரு பிரதானமான நோக்கமாக வச்சுருக்கேன்னு பார்க்குறோம். பூமி பூஜை வந்து இந்த வாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கு பிறகு நீங்கள் வேகமாக வந்து அந்த பந்தல் அமைப்பது, இந்த கார் பார்க்கிங்கான வேலைகள், மக்களுக்கு வசதி செய்து கொடுக்கிற குடிநீர் மாதிரி விஷயங்கள், கழிவறை போன்ற விஷயங்கள், யார் யார் எங்கெங்கே உட்கார வைக்கணும், மேடை எப்படி இருக்கணும், தலைவர் வரப்போகின்ற பாதை எப்படி இருக்க போகின்றது போன்ற எல்லா விஷயங்களும் திட்டமிடுதல் எல்லாமே இருக்குது. ஏன்னா முன்னாடி தான் திட்டமிடுதல் ரொம்ப நாட்களாகவே வந்து நம்ம மாநாடு தான் நம்ம முதல் மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது நம்மளோட அறிக்கையில சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு தீவிரமான திட்டமிடுதல் இருக்குது. செயல்பாடு என்பது இந்த பூமி பூஜை முடிந்த பிறகு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கும். பல குழுக்கள் போடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாவற்றையும் பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு நபரால் முடியாது. அப்போ மாவட்ட தலைமை இப்போ நிறைய பேர் நம்ம மாவட்ட தலைமையிட்ட பேசும்பொழுது நாங்கள்லாம் வந்து ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி போயிடுவோம். இந்த பூமி பூஜைக்கு பிறகு நாங்கள் மோஸ்ட்லி அங்கே தான் இருப்போம். பொதுச்செயலாளரும் அங்கே தான் இருப்பாங்க. பொதுச்செயலாளர் வந்து இந்த மாவட்ட அழைப்பை கூட எவ்வளோ விரைவாக முடிக்கணுமோ முடிச்சுட்டு கிட்டத்தட்ட இங்கே தான் அவர் வந்து 24/7 நீங்கள் மாநாட்டு பந்தலில் தான் அவர் இருக்க போகிறாரு. அங்கேயே வந்து அருகாமையில் ஒரு வீடு பிடிச்சிருக்காரு. நாங்களும் வந்து ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி இருப்போம். 10 நாட்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் ரொம்ப சவுத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் சென்னை மாவட்டத்தில் இந்த பக்கம் இருக்கிற மாவட்ட தலைவர்கள் உங்கள் மத்திய சென்னை பூக்கடை குமார் அவங்கள்ட்ட பேசும்பொழுது ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் அங்கே போயிடுவோம். நாங்கள் பொதுச்செயலாளர் கூட தான் இருப்போம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ரொம்ப தீவிரமாக கண்காணிக்க போகிறோம். ஏன்னா மாநாட்டில் எந்த விதமான சிக்கலும் ஏற்பட்டு விடக்கூடாது. பொதுமக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு திருவிழாவாக இருக்கணும். இன்னொரு கொள்கை பிரகடன திருவிழா அப்படின்னு தான் சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னு யாருக்கும் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் ஒரு வெற்றிகரமான மாநாடாக இது நடத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக.
ஓகே, நிச்சயமா. பட் மாவட்டந்தோறும் போயிட்டு மக்களை அழைப்பு விடுறாரு உங்களுடைய பொதுச் செயலாளர்னு சொன்னீங்க. அந்த வகையில நிறைய வீடியோக்கள் வந்து இப்ப சர்ச்சையாயிட்டு இருக்கு. ஒரு அம்மா வந்து என்னுடைய அண்ணன் சகோதரர்னு சொல்றாங்க, அண்ணனா தம்பியான்னு தெரியல, என்னுடைய சகோதரர் வந்து விஜய் மக்கள் இயக்கத்துல சொத்தை வித்து நிலத்தை வித்து சொத்தை கொடுத்து வளர்த்தாரு விஜய் மக்கள் இயக்கத்தை.
சகோதரர்.
இன்னைக்கு வந்து அவருக்கு தமிழக வெற்றி கழகமா கட்சியா மாறின பிறகு அவருக்கான பதவி கொடுக்கப்படல, எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கப்படல, அவர் ஒதுக்கப்பட்டுட்டாரு, இப்படிலாம் பேசுறாங்க. இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்லைங்க, முதல்ல நீங்கள் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வந்த நீங்கள் பொறுப்புகள் பார்த்துருக்கலாம். தலைவர் அப்படின்னு போட்டுட்டு விஜய் அப்படின்னு ஒன்று வந்தது. அந்த செய்தியை சொன்னவர் பொதுச் செயலாளர் ஆனந்த் அப்படிங்கிற வந்தது. அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் சில கிளாரிஃபிகேஷன் கேட்கும் போதும் தேர்தல் ஆணையம் வந்து இந்த பெயரில் ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்ல பிறகுதான் நமக்கு வந்து தலைமை நிலை செயலாளர் அப்படிங்கிற ராஜசேகரன் ஒருத்தர் இருக்காரு, பொருளாளராக வெங்கட் இருக்கிறார், கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக இம்ரான் தஹீரா இருக்கிறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. கொடியேற்ற அன்னைக்கு அவங்க 5 பேர் தான் முன்னாடி உட்காந்துருக்காங்க. இதை தாண்டி மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தன்னைக்கு மெம்பர்ஷிப்புக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு டீம் போட்டாங்க, பெண்கள் தலைமையிலான அணி. அந்த அணியில் கொஞ்சம் பேர் போட்டாங்க. இதை தாண்டி எந்த ஒரு மாவட்டத்திலாவது இல்லை எந்த ஒரு மாநில பொறுப்பாவது இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் போட்டிருக்காங்கம்மா?
மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
அதிகாரப்பூர்வம் நான் சொல்றேன் இல்லையா, இப்போ மார்ச் 8ஆம் தேதி போட்டது அதிகாரப்பூர்வமாக தலைவர் கையெழுத்து போட்டு போட்டது. இது வந்து எலெக்ஷன் கமிஷனில் பதிவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட இந்த பெயர்கள் அதிகாரப்பூர்வமான பெயர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை தாண்டி அதிகாரப்பூர்வமாக இந்தந்த செயலாளர்கள் மாநில செயலாளர்கள், இந்தந்த செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள், இல்லை மாவட்ட தலைவர்கள், இல்லை மாவட்ட பொருளாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் இப்படின்னு ஏதாவது போட்டிருக்கோமான்னு கேட்டிங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இன்னும் நடைபெறவில்லை. எல்லா இடத்திலும் தெரியும் நீங்கள் இந்த மாதிரி இவங்க தான் இருப்பாங்க, இவங்க தான் இருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காங்க, தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் தீவிரமாக களப்பணி ஆற்றுகிறார்களோ, நீங்கள் மோஸ்ட்லி மக்கள் இயக்கத்தில் வரப்போது அதுலேயும் மாற்றம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஏன்னா இவங்க தான் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க தான் வந்து இந்த கட்சி துவங்குவதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும். அதே நேரத்தில் இந்த தலைமைக்கு யார் வரப்போறா, பொருளாளராக யார் வரப்போறா, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் யார் வரப்போறா போன்ற எல்லா விஷயங்களையும் கட்சி மாநாட்டிற்கு பிறகு நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்னைக்கு பொதுச்செயலாளர் என்ன சொன்னாரு? வெயிட் பண்ணுங்க, மாநாட்டிற்கு பிறகு எல்லா பொறுப்புகளும் அறிவிக்கப்படும். இன்னைக்கு தலைமைன்னு சொல்லி சொல்றோம், மாவட்ட தலைமை யாருக்குமே மாவட்ட தலைவர் அப்படின்ட்டு இவர் அட்ரஸ் பண்றது இல்லை. அவங்க அவங்க ஓகே நம்ம தலைவராக வரும்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம செயலாளராக இருப்போம்னு புரிஞ்சுக்கிறாங்க, மாவட்ட பொருளாளராக இருப்போம்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருகின்ற வரை எதுவும் நிச்சயம் அல்ல அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரும். ஸோ அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம். ஏன்னா இது மட்டும் இல்லை, நீங்க ஒன்று நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மக்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பொறுப்பாளர்களாக வரணும், அந்த பொறுப்புக்கு வரணுங்கிறத பார்க்குறாங்க. இது இல்லாமல் தொடர்ச்சியாக மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகத்தை என்ன கேட்குறாங்க, நீங்க அவுட் சைடர்ஸை எப்போ உள்ள விட போறீங்க? நிறைய பேர் இப்போ எனக்கே வந்து தினம் தினம் நூற்றுக்கணக்கான ஃபோன்ஸ் வருது, சார் நான் கட்சியில் சேரணும், இணையணும், நான் பங்கேற்றேன் சார், இப்போ எனக்கு சார் மெம்பர்ஷிப் போடுங்க, உங்கள் பொறுப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாநாடு முடியட்டும், தலைவர் வந்து சொல்லுவாங்க, பொதுச்செயலாளர் சொல்லுவாங்க. அப்போ எல்லா ஊர்களிலும் நாங்கள் நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபண்ட்ஸ் கொடுக்குறதுக்கு நாங்கள் வர்றோம், நாங்கள் வந்து எங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, நாங்கள் கொடியேற்றுறோம், நாங்கள் பலகை திறக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்களோட வர்றாங்க. அப்போ இவங்களையும் நம்ம அரவணைச்சு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. நிறைய மெம்பர்ஸ் வந்து நாங்கள் ரொம்ப ஆக்டிவாக செயல்பட ரெடியாக இருக்கோம், நீ மாநாடு முடிஞ்ச உடனே நீங்கள் எந்த களப்பணி சொல்கிறீங்களோ நான் தினம் தினம் போராட்டத்தில் அங்கே ரெடியாக இருக்கும் அப்படின்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ இவர் எல்லாரையும் அரவணைத்து அவர்களுக்கான பொறுப்பை போடணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதில் சேலஞ்சஸ் நிறைய, சவால்கள் நிறைய இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து நான் மக்கள் இயக்கத்தில் நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன், என்னை வந்து போடாமல் விட்டுட்டாங்கன்னு சில பேர் சொல்லலாம். சில பேர் இல்லைங்க எனக்கு இந்த பொறுப்பு வேண்டாம், எனக்கு வேற பொறுப்பு வேணும்னு சொல்லி கேட்கறவங்க இருக்கலாம். வெளியே இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு நாளைக்கு சீட்டு வேணும், அப்போ இன்னைக்கே நான் பொறுப்பு வாங்கினதா சரியாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். இன்னைக்கு மாவட்ட தலைமை கூட புதிய புதிய நபர்கள் நிறைய பேர் அவர் கூட போயிட்டு டிராவல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே நமக்கு ஒரு பொறுப்பு வரும்னு யோசிக்கலாம். இந்த பொறுப்பு அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு கேட்டீங்கன்னா இந்த அதிகாரத்திற்கு வருவதற்கு, நாம் சேவை செய்வதற்கு இந்த பொறுப்பு தேவைப்படுகிறது அப்படிங்கிற பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஒரு சிக்கல் இருக்கு, இந்த ஒரு சேலஞ்ச் இல்லாம எல்லா கட்சிக்கும் அந்த சேலஞ்ச் இருக்கு.
இல்ல, எனக்கு இங்க ஒரு சந்தேகம் இருக்கு. கட்சி அறிவிச்ச ஒரு சில நாட்கள்ல கல்வி விருது விழா நடக்குது.
ஆமா.
அதன் பிறகு கொடியேற்று விழா நடக்குது. அந்த ரெண்டு இடத்துலயுமே நாங்க களத்துல இருந்தோம். அங்க நாங்க பேசும்போது ஒரு சில நபர்கள் தவெகவினுடைய பொருளாளரா இருக்கேன் நானு, சாரி பொருளாளர் கிடையாது, தவெகவினுடைய மாவட்ட தலைவரா இருக்கேன், மாவட்ட பொறுப்பாளரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்களுக்கே பைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
மாவட்ட தலைவராக இருக்குன்னு சொல்லிருப்பாங்க. ஆமா ஆமா ஆமா. ம் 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 இல்லைங்க, நீங்க அதான் சொல்றேன், அதான் சொல்றேன் இன்டர்னலா இப்போ நீங்க வந்து நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நானே சொன்னேன், பூக்கடை குமார் சொன்னேன், மத்திய சென்னையுடைய மாவட்ட தலைமையா இருக்காரு அவர் வந்து, அவர் தான் தலைவராக வரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு.
அப்ப அவங்களுக்கு நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? அஃபிஷியலா பதவி கொடுத்ததுன்னு புரிஞ்சுக்கலாமா?
கிழக்கு மாவட்டம் பாலமுருகன் இருக்கார், அவர் தான் தலைவராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பட் ஆனால் இதெல்லாம் இன்டர்னலா எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படவே இல்லைன்னு சொல்லி சொல்றேன். நீங்க வந்து பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இன்னும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக பொறுப்புகளை அறிவிக்கவில்லை, காத்திருக்குன்னு சொல்றோம். அதுக்காக இது மாறிடுமான்னு கேட்டீங்கன்னா மாறாது, நிறைய மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் எல்லாத்தையும் அக்கமடேட் போனீங்க. நான் ஒன்றும் இல்லைங்க, நான் போன வாரம் கன்னியாகுமரி போயிருந்தேன். கன்னியாகுமரியில் வெவ்வேறு குரல்கள் கேட்குது. ஒருத்தர் என்ன சொல்றாரு, சார் எல்லாத்தையும் அக்காமடேட் பண்ணணும், நம்ம யார் வந்தாலும் உள்ள அக்காமடேட் பண்ணணும்னு சொல்ற ஒருத்தர் இருக்கார். ஒரு சில பேர் இயக்கத்துல இருந்து நிறைய பேர் வந்தால் நல்லா இருக்கும், நம்ம வெளியே இருந்து கொஞ்சம் அக்காமடேட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும், ஏன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியல, அவங்களாம் கொஞ்சம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற இது ஒரு டெமோக்ரஸியில் அப்படி தான் இருக்கும். ஒரு ஜனநாயக, ஆமா, ஜனநாயக பூர்வமாக இப்படி தான் இருக்கும்.
பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கண்டிப்பா வேணும்.
நாங்கள் அதனால தான் என்ன சொல்றோம்னா, ஏன்னா முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மாநாட்டிலே கூட அறிவிப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ வந்து மாநாடு முடியட்டும், மாநாட்டுக்கு பிறகுதான் நமக்கான வேலைகளை துவங்க போகுது. நீங்க வந்து தினம் தினம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செய்ய வேண்டிய வேலைகளும் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நாம் அதை எப்படி அணுக போகிறோங்கிற விஷயங்களும் மாநாட்டிற்கு பிறகுதான் எங்களுக்கான வேலைகளை துவங்குது. அப்போ அந்த நேரத்தில் அவர்களின் செயல்பாடுகளை பொறுத்தும் ப்ரீவியஸாக அவங்க எப்படி செயல்படுறாங்கிற பொறுத்தும் இந்த பொறுப்புகள் அறிவிக்கப்படும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்கள் சொல்ற மாதிரி இப்போ ஒருத்தர் உங்களுக்கு பைட்ஸ் கொடுத்துருக்காருன்னா அவர் என்ன புரிஞ்சிருக்கு, இன்டர்னலாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க விஷயம், ஆமாம் நம்ம தான் தலைவராக வருவோம், நம்ம தான் செயலாளராக வருவாங்க, அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை நான் சொல்லி சொல்றேன்.
Okay okay okay. And இன்னொரு விஷயம், பொதுச் செயலாளர் அவர்கள், நான் இப்ப சொன்ன சம்பவம் வந்து கும்பகோணத்துல நடக்குது, தஞ்சாவூர் மாவட்டம்.
ஆமாம்,
அந்த இடத்துலயே வந்து அந்த நிகழ்வுக்கே மக்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்வுன்னு நினைக்கிறேன். 12 மணிக்கு சொன்ன நிகழ்வு சாயந்தரம் 5 மணிக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. லேட்டா வந்திருக்காரு, மக்கள் அவ்வளவு நேரம் காக்க வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு சர்ச்சையும் எழுந்திருக்குல்ல.
இல்லைங்க, அதான் சொல்றேன் இல்லை, ஒன்று ரொம்ப
ஏன்னா இப்ப தலைவர் விஜய் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வி விருது விழாவா இருக்கட்டும், இல்ல இந்த கொடியேற்று விழாவா இருக்கட்டும், ஆன் டைமுக்கு வந்துட்டாரு.
ஆன் டைம். ஆமாம் ஆமாம், ஆன் டைம், ஆன் டைம்.
இல்ல டைமுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம்,
தலைவர் இவ்வளவு பொறுப்பா இருக்கும்போது பொதுச் செயலாளரும் பொறுப்போடு இருக்கணும்ல.
கரெக்டாக. நீங்கள் வந்து அதாவது ஒன்று, நீங்கள் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு நாளைக்கு 2-3 மாவட்டங்களுக்கு பயணிக்கிறார். நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு செய்தி பார்க்கும்போது என்னங்க அவர் திண்டுக்கல்ல இருக்காரு, திடீர்னு பார்த்தா சென்னையில் இருக்காரு, திடீர்னு பார்த்தா விழுப்புரத்தில் இருக்காரு, மாறி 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 எல்லா இடங்களும் ட்ராவல் பண்ணுறார். ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் நிர்வாகிகள் வந்து நிறைய பேர் சந்திக்கிறாங்கிற பார்க்குறோம். நீங்கள் பொதுமக்களோட பார்வையில் ஒரு பெரிய மண்டபத்தில் ஒரு கூட்டம் நடக்குது, அதில் வந்து எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்கிறதும் அவர் பேசுகிற உற்சாகப்படுத்தி பேசுகிறதும் ஒன்று பார்க்குறோம். அதை தாண்டி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பொறுப்பாளர்கள் தனியாக நாங்கள் சந்திக்கிறோம். ஏன்னா தலைவர் எங்களுக்கு என்ன வேலை என்ன, நாங்கள் மாநாட்டில் நாங்கள் செய்ய போகிற வேலைகள் என்ன, ஒருங்கிணைப்புக்குள்ள நாங்கள் என்ன வேலை செய்யணும், மாநாடு எப்படி போயிட்டு இருக்கு, நம்ம என்னென்னலாம் வந்து அஜெண்டா வச்சிருக்கோம், இதில் நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு எத்தனை பேருக்கு பண்ணணும், இன்னொன்று எத்தனை பேரை நாங்கள் கூட்டிகிட்டு வரணும், அதில் வேன் பிடிக்கணுமா பஸ்ஸு பிடிக்கணுமா, அதில் எத்தனை பேர் கொடியேந்தி வரணும், சில பேர் அன்ஆர்கனைஸ்டாக டூ வீலர்ஸில் வர போகிறாங்களா, அவங்கள நம்ம எப்படி பார்க்குறது, எங் மாவட்ட தலைமைக்குள்ளே வராமல் எவ்வளோ பேர் வர போகிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச சில பேர் இப்போ ஒரு தம்பி ஒருத்தர் பேசுகிற மாவட்ட தலைமைக்குள்ளே இல்லை, அந்த எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை சார், நான் ஒரு 2 பஸ்ஸு பேசிட்டேன் சார் சொல்லி சொல்றார், நான் எங்கள் பகுதி மக்களை கூட்டிகிட்டு வரேன். இப்போ அவர் இந்த கிரைட்டீரியாக்குள்ளே வர மாட்டார். அப்போ அவர் வர்றாருன்னா அவருக்கு எங்கே நம்ம அகாமடேட் பண்ண போகிறோம், அவர் பஸ்ஸை எங்கே நிப்பாட்ட, பார்க்கிங் எங்கே கொடுக்க போகிறோம், அவங்களை எங்கே உட்கார வைக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு மாநாடுங்கும் போது பிளாக் பிளாக்ஸாக போட்டிருப்பாங்க, ஒவ்வொரு பிளாக்லையும் இவ்வளோ பேர் உட்கார வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு ஊர்லையும் நிறைய டிஸ்கஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு ஊரில் தள்ளி போகிறது ஒரு டிராவல் பண்ணி போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக நாங்கள் வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது முக்கியம் தான். ஆனால் இந்த சிக்கல் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நான் சேர்த்து சொல்கிறேன்.
புரியுது. அண்ட் இன்னொன்னு, இப்ப நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் மேல ஏதாவது ஒரு சர்ச்சை வருமானு பார்த்துட்டு இருக்க சூழல்ல இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாமே அப்படின்ற ஒரு காரணம் தான்.
இல்லைங்க, நிச்சயமாக தவிர்க்கலாம் தாங்க. அதாவது நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, எதுவுமே வந்து நம்ம திட்டமிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறோமானா இல்லை. நான் அதில் தான் சொல்கிறேன். நீங்கள் இது முன்னாடி கூட ஒரு சர்ச்சை எழுந்துச்சு, ஒரு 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 அம்மா வந்து சொன்னாங்க எங்களுக்கு பொறுப்பு கொடுக்காம. நான் சொல்கிறேன், அப்பயும் சரி இப்பயும் சரி, இதுதான் பொறுப்பு என்பது இன்னும் போட. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பொறுப்பு போடப்பட்டவுடன் நீங்கள் வந்து அதற்காக ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குழு இருக்கும். நீங்கள் வந்து அவங்கள்ட்ட முறையிட்ட இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ வேலை செஞ்சோம், எங்களுக்கு இந்த பொறுப்பை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறது என்பது வேற. இன்னொன்று, நீங்கள் இந்த கூட்டம் நடக்கும் பொழுதே வந்து நீங்கள் பொறுப்பை ஏன் கொடுக்கல, என் அண்ணன் இவ்வளோ செலவழிச்சார் இவ்வளோ செலவழிச்சார். இன்னொன்று, நீங்கள் மக்கள் இயக்கத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மக்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது, மக்களுக்கான குருதியகம் நடத்துறது, பயிலகம் நடத்துறது, நூலகம் நடத்துறதுன்னு எல்லோருமே அவங்க சக்திக்கு உட்பட்டு சில பேர் செஞ்சாங்க, சில பேர் டொனேஷன்ஸ் ரைஸ் பண்ணி செஞ்சிருப்பாங்க, அப்படிதான் செஞ்சிருப்பாங்க. யாரையுமே தலைவர் வந்து உங்களுடைய சொத்தை வித்துட்டு நீங்க வந்து இந்த இயக்கத்துக்காக நீங்க செலவழிக்கணும், இல்லை சொத்தை வித்துட்டு நீங்க வந்து கட்சிக்கு செய்யணும்னு சத்தியமா தலைவர் சொன்னதே கிடையாது. இது வரைக்கும் யாரையுமே நான் ஓகே நீங்களா அவ்வளோதான்ப்பா, இனிமேல் கட்சிக்கு தான் உன்னை வந்து விட்டுருக்காங்க உங்க வீட்டில், இனிமேல் கட்சி தான் உனக்கு, இயக்கத்தை தான் ஒன்று சொன்னதே கிடையாது. நேற்று கூட ஒரு சர்ச்சையான வீடியோவில் கூட நீ ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னார், முதலில் உங்களுடைய குடும்பம், உங்க குடும்பத்தை முதல்ல பாருங்க, குடும்பத்தை பார்த்துட்டு குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்துவிட்டு உங்களுடைய நேரம் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த நேரத்தை கொடுங்க. இப்போ நம்ம மெம்பர்ஷிப் ஒன்று நம்ம ஃபில் பண்றோம் இல்லையா, மெம்பர்ஷிப் ஆப்ல போடுறோம்ல, தன்னார்வலராக விருப்பமான்னு நம்ம கேள்வி கேட்கின்றோம். நீங்கள் கண்டிப்பாக தன்னார்வலராக உருவாக வேண்டும் நம்ம சொல்லவே இல்லை. தன்னார்வலராக விருப்பமான்னு கேட்கறவங்கள்ட்ட மட்டும் தான் நாளைக்கு உங்களுக்கு வேலையை சொல்ல போறோம். நாளைக்கு ஓகே நீங்கள் சனி ஞாயிறு வரக்கு உங்களால் முடியுமா, இல்லை வீக் டேஸில் உங்களால் ஒரு 1 hour கொடுக்க முடியுமாங்கிறது அதுக்கப்புறம் தான் வரும். அதனால ரொம்ப தெளிவாக உங்களுடைய எல்லோருக்கும் குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்தை பாருங்க. குடும்பத்தை பார்த்த பிறகு, ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து விட்டுட்டு வர்றார். நீங்கள் ஒன்று நாளாக யோசிக்கணும், இது எல்லா கட்சிகளும் எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவன் எப்படி பண்ணாலும் பரவாயில்ல, நான் வந்து என்னோட கேரியரில் ரொம்ப இதாக இருக்கேன், ஆனால் இவர் என்னோட கேரியர் எனக்கு போதும். ஏன்னா ஃபுல் டைம் பாலிடிக்ஸ் இங்கே தேவைப்படுது. முழு நேரமாக தலைமையில் இருப்பவர்கள், தலைவராக இருப்பவர்களுக்கு அந்த முழு நேர அரசியல் என்பது தேவை. அப்போ செஞ்சாதான் நம்ம வந்து இருக்கிற மக்கள் பிரச்சனை எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் தோழர்களுக்கு சொல்கின்ற அறிவுரை என்பது, நீங்கள் அந்த மாதிரி வர வேண்டாம், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, அதற்கு பிறகு நீங்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தை சரியாக கொடுங்க, அது மட்டுமே போதுமானதாக இருக்குங்கிறத தலைவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கு.
ஓகே. அண்ட் ரீசெண்டா உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்காரு. இதன் பிறகு ஆல்ரெடி உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் தவெக அதை பத்தி பெருசா எந்த அளவுக்கும் பேசல. அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன் வேண்டான்னு தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த ஒரு சூழல்ல 2026 களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அபிஷியலா கொடியில இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்னத்து மேல பிஎஸ்பி கேஸ் போட்டிருக்கும் போதும் கூட, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையீடு செய்யும் போது கூட இது வந்து இதுல தேர்தல் ஆணையத்துக்கு தலையிடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, ரெண்டு விஷயம். முதல்ல தேர்தல் ஆணையத்தை கிளாரிஃபை பண்ணேன், அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு போகிறேன். நான் முதல்ல அன்னைக்கு இந்த கொடி அறிமுகப்படுத்த அன்றிலிருந்து சாயந்தரமே அந்த டிபேட் எழுந்தது. அந்த டிபேட்லேயே சொன்னேன், அவங்க ஆனந்தன் அவங்க ஐயா வந்து பிஎஸ்பி சேர்ந்தவர், வந்து மாநில தலைவராக இருக்கவர் சொன்னார்.
மாநில தலைவர்.
நான் அப்பயே சொன்னேன், நீங்கள் வந்து ஒன்று மாயாவதி அவர்கள்ட்ட இதை டிஸ்கஸ் பண்ணீங்களா அப்படிங்கிறது ஒன்று கேட்டேன். ஏன்னா அவங்க தலைமையில் டிஸ்கஸ் பண்ணீங்களா இல்லை உடனே வந்து ரியாக்ட் பண்ணணும்னு ரியாக்ட் பண்ணுறாங்களாங்கிறது. ஏன்னா நான் ரொம்ப தெளிவாக அன்றைக்கே எல்லா விதங்களையும் சொன்னேன், எலெக்ஷன் கமிஷனுடைய பர்வியூவில் கொடி வராது. கொடி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு கட்சியோட இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி மாதிரி அதுதானே தவிர எலெக்ஷன் கமிஷன் எதில் வந்து மூக்க நுழைக்கலாம்னு கேட்டிங்கன்னா உங்களோட கட்சி விதிகள், கான்ஸ்டியூஷன், பைலாஸ். நீங்கள் வருஷம் வருஷம் செயற்குழு பொதுக்குழு நடத்திருக்கீங்களா? தலைவர் வந்து தேர்தல் வச்சு தான் தேர்ந்தெடுக்கணும்னு இருந்துச்சுன்னா அந்த தேர்தல் நடத்திருக்கீங்களா? நீங்கள் இப்போ நிறைய கட்சிகளை பார்த்துருப்பீங்க, சில இப்போ ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து நிரந்தர தலைவர், ஆனால் எலெக்ஷன் வைக்கணும்னு ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, வேறு யாருமே போட்டியிடல, அதனால அம்மாவே வந்து மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில கட்சிகளில் பொதுச் செயலாளருக்கு தேர்தல் இருக்கும், சில கட்சிகளில் வந்து ஒவ்வொரு பொறுப்புக்கும் தேர்தல் இருக்கும், சில நியமனங்கள் இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்றியா, இந்த கான்ஸ்டியூஷனையும் பைலாஸையும் ஃபாலோ பண்றியா அப்படிங்கிற மட்டும் தான் எலெக்ஷன் கமிஷனோட பர்வியூ. அதை தாண்டி தேர்தல் என்று வரும் பொழுது சின்னங்கள்ல அவங்களோட பர்வியூ வரும். ஓகே, தமிழக வெற்றிக் கழகம் வந்து அது எப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ சின்னம்லாம் வாங்க முடியாது. தேர்தலுக்கு ஒரு 6 மாசத்திற்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் உதாரணத்துக்கு சொல்றேன், 234 இடங்கள் நாங்கள் நிற்க போகின்றோம், எங்களுக்கு இந்த விசில் சின்னம் வேணும். உதாரணத்துக்கு சொல்றேன், விசில் சின்னம் வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க இது ஓகே, இந்த ஃப்ரீ சிம்பிள்ஸ்ல இது அவைலபிளாக இருக்குது சார், நாங்கள் கொடுப்போம். இது ரெண்டு மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷன் பர்வியூல வரும். ஒரு கொடியில வந்து அவங்களால வர முடியாது. நீங்க கேட்கலாம், கொடியில வந்து அதிமுக பிரச்சனை எல்லாம் அவங்க ஒரே கட்சியில் இருக்கிற ரெண்டு பார்ட்டி இது என்னுடைய கொடி, இப்போ இபிஎஸ் தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் இதன் கொடியை நான் பயன்படுத்தலாமா நீ பயன்படுத்த சண்டை போட்டா அதுக்குள்ள வந்து யாருக்கு பொதுக்குழுக்கான அதிகாரம் இருக்கு, யாருக்கு செயற்குழு கூட்டக்கான அதிகாரம் இருக்குன்னு பாக்குறது வேற. வேற ஒரு நபர் எங்களோட சின்னத்தை எடுத்து இதை போட்டாருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்குள்ள அவங்களால வர முடியாது. நம்பர் 2, நீங்க வந்து நாங்க யானையவோ இல்லை நட்சத்திரத்தையோ இல்லை வாகைப்பூவையோ எலெக்ஷன் சிம்பிளா நாங்க கேட்கல, கேட்கவும் முடியாது. அன்னைக்கு என்ன ஃப்ரீ சிம்பிள்ஸ் அவைலபிளா இருக்கோ அதை தான் கேட்க முடியும். ஒரு விளக்கு, ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு இலை, இது மாதிரி இருந்துச்சுன்னா இதுதான் கேட்க முடியுமே தவிர ஏற்கனவே கொடுக்கப்பட்ட யானையையோ ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தாமரை பூவையோ ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கை சின்னத்தையோ நாங்கள் கேட்கவே முடியாது. இன்னொன்று, இப்போ விலங்குகளை வந்து எலெக்ஷன் சிம்பிள்ஸாக வைக்கிறது கிடையாது. யானை இதெல்லாம் இந்த ரூல்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பிஎஸ்பி வாங்கிட்டாங்க.
இந்த ஆக்ட் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி.
இந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடி பாஜக வந்து பூவை வாங்கிட்டாங்க, காங்கிரஸ் வந்து கையை வாங்கிட்டாங்க.
தாமரை.
இன்னைக்கு இந்த உடல் உறுப்புகளையோ அல்லது ஒரு பூவையோ அல்லது விலங்குகளையோ வாங்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஸோ தேர்தல், நான் அன்னைக்கே சொன்னேன், தேர்தல் ஆணையத்தில் அவங்க போடுறது மனு நிராகரிக்கப்படும். அதை மீறி அவங்க வழக்காடு மன்றத்துக்கு போனால் அவங்களோட விருப்பம், நம்ம ஒன்றும் தவிர்க்க போறதில்லை. அதனால இது வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். சில பேர் இன்னும் சொல்ல போனால் சில ஜோசியக்காரர்கள்லாம் சொன்னாங்க, நான் பார்த்தேன், கண்டிப்பாக கொடி மாறுதுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வந்து நல்ல பெரிய ஜோசியக்காரராக இருக்கலாம், தவறு இல்லை, ஆனால் லாஜிக்னு ஒன்று இருக்குது, அதனால இதெல்லாம் அடிபடாதுங்க. இந்த கொடி தாங்க இது ஆகஸ்ட் 22 ஏற்றப்பட்ட கொடி என்பது நிரந்தரமான கொடின்னு நான் சொன்னேன். அதுதான் இன்னைக்கு ப்ரூவர். அடுத்த நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி கேட்டீங்க. விஜய் அகேன்ஸ்ட் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறோம் இல்லையா, அந்த நெரேட்டிவை நாங்கள் வந்து உருவாக்கல. அந்த நெரேட்டிவை சில ஊடகங்களாளர்கள் உருவாக்குறாங்க. எங்களோட தலைவர் பெரியார் சிலைக்கு போய் மாலை அணிவித்தவுடன் அவர் சொன்ன விஷயம் என்பது சமூக நீதி, சமதர்மம், இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் பெரியாரோட கொள்கைகளின் வழியாக நாங்கள் நிற்கிறோம் சொல்லும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் வந்து கேள்வி கேட்கப்பட்டது. அவரும் சொன்னார், பெரியாரை கடந்து யாருமே இங்கே அரசியல் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொன்னார்.
விஜய் அவர்கள் பெரியாருடைய நினைவிடத்திற்கு போய் மரியாதை செலுத்துறாரு பெரியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு. அதன் தொடர்ச்சியா ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. விசிகாவுக்குள்ள திமுகவுக்கும் விசிகாவுக்கும் கூட்டணி சிக்கலா அப்படின்னு வருது. அதுல தொடர்ந்து விஜயை கோட் பண்றாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசும்போது சொல்றாரு, விசிகாவுல திருமாவளவன் அவர்கள் பேசும்போது சொல்றாங்க விஜய் அவர்கள்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
மாநாட்டுக்குமே அந்த அக்டோபர் 2ஆம் தேதி நடக்கவிருக்க அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்குமே அவங்க விஜய் அவர்களும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ட்டு அழைப்பு விடுக்கிறாரு. இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
எனக்கு ஒன்று, ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட அரசியல் இல்லை, திராவிட அரசியல் திராவிட கட்சிகளுக்கான ஓட்டு வங்கி என்பது குறைந்துட்டே இருக்கு. நீங்கள் வந்து இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் திமுக பிளஸ் அதிமுக ரெண்டு மட்டும் தான், நான் பிளஸ் அவங்களோட கூட்டணிலாம் சொல்லல, இவங்க இருவரும் சேர்ந்து வாங்கினது வெறும் 47% தான். ஸோ 53% வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டணி கட்சிகளும் பிற கட்சிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் இன்று திமுகவும் அதிமுகவும் இருப்பார்கள். இப்போ அதிமுக தீவிரமாக விசிக இந்த பக்கம் இழுக்கணும், வேற கட்சியில் இழுக்கணும்னு ஏன் முயற்சி பண்றாங்க? இன்னைக்கு திமுகவுடைய நாற்காலியில மிக முக்கியமான ஒரு காலாக இன்று கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த காலை உடச்சிட்டாலே அது கீழே விழுந்துரும், அப்ப நம்ம விசிக இங்கே இழுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கூட்டணி கட்சிகளை நம்பாமல் இனி இங்கு ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றாங்க. அதை ஆதவ் அர்ஜுனா புரிந்து கொள்கிறார். அப்ப நமக்கான பேரத்தை நம்ம பேசலாம் அப்படிங்கிறத அவர் நோக்கி போறார். ஏன்னா திராவிட வாக்கு வங்கி என்பது குறைந்து கொண்டே வருகிறது. It is becoming a minor. இது வந்து மேஜருங்கிறது வேற ஒரு ஃபோர்ஸ் மாறிட்டு இருக்கு. இன்னொன்று, நீங்க இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய சதவீதம் என்பது 70க்கும் கீழே வந்துருச்சு. நீங்க பாருங்க, தெரியும் 4 பேர் பிரிஞ்சு நின்னாங்க. ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில், இன்னொரு பக்கம் எடப்பாடி தலைமையில், இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் தலைமையில், இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவர்கள் தலைமையில் நின்னாங்க இல்லையா? இந்த 4 லீடர்ஸ் இருந்துமே மக்களுக்கு வந்து ஒரு மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய, வாக்குச்சாவடி கவர்ந்து இழுக்கக்கூடிய தலைவர்கள் இன்று இல்லைங்கிறத பார்க்க முடிகிறது. இது ஒரு சிக்கல். இன்னொன்று, விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் சொன்னாங்க. அதே மாதிரி மற்றவர்களும் ஒவ்வொரு இடத்துலையும் இவர் இரண்டாவது இடத்துக்கு வருவார், இரண்டாம் இடத்துக்கு வருவார். நான் எப்படி பார்க்கிறேன்னா, இரண்டாம் இடம் இல்லை, நாங்கள் எதிர்பார்ப்பது முதல் இடம், முதன்மை சக்தியாக தான். ஏன்னா அவர் ஒருவேளை திமுக கூட்டணிக்குள்ள இல்லாமல் இருந்தால் இவர் முதன்மை சக்தியாக வருவார் என்பதையும் திருமாவர்களும் ஒத்துக்கொண்டிருப்பார் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு திமுக கூட்டணிக்குள்ள இருந்துட்டு அவர் தாங்க முதல் சக்தியாக வரப்போறான்னு நிச்சயமா சொல்ல முடியாது அவரால். ஸோ நாங்கள் வந்து எந்த இடத்துக்கு போக விரும்புகிறோம்னா முதன்மை சக்தியாக இருக்க விரும்புகிறோம். இப்போ நான் ஒரு கடந்த நிகழ்ச்சி கூட பத்திரிகையாளர் சொன்னார், முதல் தேர்தலே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி விடுவார்கள். அதனால சொல்றது 8% தாண்டிடுவாங்க அப்படின்னு. 8%, 10%, 12% இரண்டாம் இடம் இல்லை. எங்களுடைய நோக்கம் என்பது பெரிது, எங்களுடைய இலக்கு என்பது பெரிது. ஏன்னா நீங்க போன ஆடியோ லான்ச்சில் அவர் பேசுனதான், நீங்க யாருக்கு குறி வைக்கிறோம்னா யானைக்கு நாங்கள் குறி வைக்கிறோம், அதை நோக்கி தான் நாங்கள் போக போகிறோம். இன்னொன்று, முதன்மை சக்தியாக வர வேண்டும்ங்கிறதா முதல் அறிக்கையில் நாங்கள் சொன்ன விஷயம். 2 கோடி உறுப்பினர்களை சேருங்கள்னு தலைவர்கள் கட்டளை இட்டாருன்னா அதற்கான அர்த்தம் என்பது 2 கோடி உறுப்பினர்கள் 2024 எங்கள்கிட்ட இருந்தாங்கன்னா கேள்வியே இல்லை, நாங்கள் தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கரெக்டு தானே? ஏன்னா ஒரே ஒரு விஷயம் நான் திரும்ப கிளாரிஃபை பண்ணிடுறேன். இந்த 2 கோடி உறுப்பினர்கள் சொல்கின்ற கட்சிகள் எல்லாருமே ஃபார்ம்ஸ் வாங்கி அதில் வந்து டூப்ளிகேட் செய்து அத்தன்டிக் எதுவும் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய ஆப் பேஸ்டு இது மெம்பர்ஷிப்புங்கிறது நீங்கள் டூப்ளிகேட் போடவே முடியாது. நீங்கள் வந்து இன்னொன்று, தமிழக வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்தால் மட்டும்தான் உங்களை நீங்கள் சேர்த்துக்க முடியும். உங்களோட வயது வந்து 18 தாண்டி இருக்கலாம். 18 தாண்டின உடனே மெம்பர் ஆயிரம்னு ஆக முடியாது. நீங்கள் முதல்ல போய் ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வா. ஏன்னா நாங்கள் டேட்டா ஃபெச் பண்ணுறது ஓட்டர் ஐடியிலேருந்து ஃபெச் பண்ணுறோம், அப்படி இருக்குது. ஸோ இன்னைக்கு நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், உதாரணத்துக்கு ஒரு 60 லட்சம் சொல்லி சொல்கிறேன்னா அந்த 60 லட்சமும் ஒரிஜினல் அத்தன்டிக் மெம்பர்ஸ். ஸோ இந்த மெம்பர்ஸ்ங்கிறது வந்து 2 கோடி ஆனிச்சு, 2 கோடி இல்லைங்க, ஒரு 1.5 கோடி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் தான் செய்யும். இதை யாராவது டிஸ்பியூட் பண்ண முடியுமா? ஏன்னா ஒரு மெம்பர்ஷிப் ஆகிறவங்க கண்டிப்பாக வாக்களிப்பாங்க. இப்போ நீங்கள் மற்ற கட்சிகள் 2 கோடி சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் அவங்களோட நாடாளுமன்ற தேர்தலை வாங்கி வாக்குகளை பார்த்தா 1 கோடி கூட வர மாட்டேங்குது. அது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப தெளிவாக இந்த 2 இலக்கையும் அடையுங்கள். முதன்மை சக்தியாக நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க. நீங்கள் முதன்மை சக்தி ஆனீங்கன்னா இந்த இரண்டாம் இடமா நம்ம 15% எடுக்க போறோமா, 10% எடுக்க போறோமான்ற பேச்சிற்கே இடமில்லை.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில்.